சூபிகளா இருக்கக்கூடிய நாங்கள் எப்பொழுதும் சண்டைக்கும் சச்சரவுகளுக்கும் ஏனைய தீவிரவாத செயல்பாடுகளுக்கும் செயல்படக்கூடியவர்கள் அல்ல என்பதை இந்த நாடு எந்த அரசாங்கம் வந்தாலும் விளங்கி வைத்திருக்கின்றார்கள். ஒரு மனிதனை அல்லாஹு தாலா அழிக்க நாடினான் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அந்த அவுலியாக்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அவர்களுடைய குடும்பத்துடைய முஹப்பத்தை எடுத்து விடுகிறான். அதனால் அவனுக்கு ஒன்றுக்குமே இல்லாமல் அவுலியாக்களை எதிர்க்க ஆரம்பிக்குகிறான். அவன் எதிர்க்க எதிர்க்க தண்டனைகள் பல கோலங்களிலே வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் யுத்தம் செய்து கொண்டுதான் இருக்கிறான். அந்த யுத்தத்தை இவன் இன்னும் விளங்கிக் கொள்ளவில்லை.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال النبي صلى الله عليه وسلم من عادى لي وليا فقد آذنته بالحرب أو كما قال عليه الصلاة والسلام. இந்த சிறப்பான இந்த கந்தூரி விழாவை இந்த இடத்திலே சிறப்பிப்பதற்காக வேண்டி எம்மை தேர்ந்தெடுத்த ஏக வல்லவனாம் அவனை போற்றி புகழுகிறேன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அத்தோடு எங்கள் உயிரிலும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், விசேஷமாக இந்த இடத்திலே மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அல் ஆரிபு பில்லா ஷேக் இஸ்மாயில் வலியுல்லா அன்னவர்கள் அத்தனை பேர்களின் மீதும் என்னுடைய நன்றி கடனை தெரிவித்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பிக்குகிறேன். எங்களுடைய இந்த அழைப்பை ஏற்று இந்த இடத்திலே சமூகம் அளித்திருக்கக்கூடிய உலமா பெருந்தகைகளே, பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிமார், சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவர்களுக்கும் என் மனமார்ந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை இன்று இந்த ஆரிகாமம் மண்ணிலே மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அல் ஆரிபு பில்லா ஷேக் இஸ்மாயில் வலியுல்லா அன்னவர்கள் 300 வருடங்களுக்கும் அப்பால் இந்த இடத்திலே மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே பெரும் கொண்ட கந்தூரி விழாக்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. கிட்டத்தட்ட 21 வருட காலங்கள் கந்தூரி நிகழ்வு நிறுத்தப்பட்டு இருந்ததுக்கு பின்னால் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவையினால் ஆரம்பிக்கப்பட்டு இன்று 4வது வருடம் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அல்ஹம்துலில்லாஹ். ஏன் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை இப்படிப்பட்ட விடயங்களில் கண்ணும் கருத்தமாக இருந்து தேவை கண்டு இப்படிப்பட்ட விடயங்களை எங்களுடைய நாட்டிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அத்தனை வாழக்கூடிய எம்முடைய நாட்டிலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, பௌத்தர்கள் இந்துக்கள் என்றல்ல, எல்லா மனிதர்களும் அத்தனை பேரும் இந்த நாட்டிலே நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும், சமாதானமாக வாழ வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை நிலைநாட்டுவதற்காக வேண்டி இன்று நடைமுறைந்து நாம் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் என்று சொன்னால் அது அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை என்பதை அத்தனை பேரும் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. ஏன் அகில இலங்கை சூஃபி என்ற திருநாமத்தை கொண்டு எங்களுடைய அமைப்பை நாம் ஆரம்பித்து இந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அதனுடைய யதார்த்தம் என்ன என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த மண்ணிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாயகம் ஆரிபுபில்லா ஷேக் இஸ்மாயில் வலியுல்லா நாயகம் இருக்கின்றார்கள் அல்லவா, இவர்கள் பெரும் கொண்ட சூஃபி மகான். சூஃபி மகான்களை நேசிக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டிலே பாரம்பரியமாக அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை கொண்டுதான் இந்த நாட்டிலே நாம் தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய முன்னோர்கள் அப்படித்தான் வாழ்ந்து காட்டினார்கள். ஆனால் சமகாலத்தில் முஸ்லிம்களுக்கு ஏன் தலை குனிவுகள் வந்தன என்பதை எடுத்து பார்த்தால் நிச்சயமாக அது சூபிகளால வந்த விடயம் இல்லை என்பதை நாங்கள் ஒவ்வொருத்தரும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எம்முடைய நாட்டிலே நாம் பெரும் கொண்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்ததற்குள்ள காரணம் யாரை கொண்டு நாம் தலை குனிந்தோம் என்று சொன்னால், சூபிகளுக்கு மாற்றமாக செயல்பட்டு சூபி மகான்களை எதிர்த்தவர்கள், இவர்களின் மூலமாகத்தான் இந்த நாட்டிலே தீவிரவாதம் உண்டாக்கப்பட்டது. அதை நிறுத்துவதற்கு, அதை தொடர்ந்தும் நடைமுறைக்கு செல்ல விடாமல் எங்களுடைய நாட்டிலே எல்லா இடங்களிலேயும் சென்று சமாதானத்தை, முஸ்லீம்கள் என்று சொன்னால் தீவிரவாதிகள் அல்ல, முஸ்லீம்கள் எங்கள் பாரம்பரியமாக ஆரம்பிக்கப்பட்டவர்கள், இந்த நாட்டிலே வாழையடியாக வந்தவர்கள் எல்லாம் சமாதானத்தை நிலைநிறுத்தினவர்கள், சமத்துவத்தை ஏற்படுத்தினவர்கள், ஒற்றுமையை உண்டுபடுத்தினவர்கள், எல்லா மக்களையும் ஒன்றாக பார்த்தவர்கள். இப்படியாக வளர்ந்து வந்ததுதான் இஸ்லாம். எங்களுடைய நாட்டிலே முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள், அருமையானவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சூபிகள். இந்த நாட்டிலே அதிகமான மக்கள் சூபிகளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், வாழ்ந்திருக்கின்றார்கள். இதனால் எங்களுடைய நாட்டுக்கு என்ன நன்மைகள் கிடைத்திருக்கின்றது, எங்களுக்கு பின்னால் வரக்கூடிய எங்களுடைய பிள்ளைகள் பிச்சிலங்களுக்கு என்ன நன்மைகள் பிரதிபலன்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை கருத்தில் கொண்டு நாம் இன்று செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, இன்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அருமை நாய் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் மறையிலே சொல்லுகின்றான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ளாத வரையில, எங்களுடைய எண்ணங்களை நாங்களே மாற்றிக்கொள்ளாத வரையில அல்லாஹ் மாற்ற மாட்டான் என்பதை அருள்மறை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொள்வோம். நாம் இப்பொழுது இந்த கந்தூரி விழாவுக்காக வேண்டி வருவதற்கு தயாராகுகின்றோம். ஆனால் யாரோ ஒருவர் வந்து சொல்லுகின்றார், நீங்கள் இங்கு செல்ல வேண்டாம், இது ஒரு ஷிர்கான காரியம், இங்கு இது அல்லாஹுக்கு மாற்றமான செயல்பாடுகள் நடக்குகின்றது, நீங்கள் செல்ல வேண்டாம் என்று ஒருத்தர் அவருடைய காதிலே சொல்லும் பொழுது இவர் அதை தூக்கி வீசிவிட்டு, இவன் என்னடா சொல்லுகின்றான், இன்று புதுசாக ஒரு கதையை சொல்லுகின்றான் என்று இங்கு நான் உண்மையை விளங்க வேண்டும் என்று அவன் கல்விலே எடுத்து அவன் அவனுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு இந்த இடத்துக்கு வந்து நிற்குகிறான். இப்பொழுது அல்லாஹு தாலா அவனுடைய உதவி கிடைத்து கொண்டே இருக்கும். சகோதரர்களே, ஒருவன் சொல்லுகிறான், அவன் ஏன் சொல்லுகிறான், சொல்லுபவன் யார் என்பதை நாங்கள் கவனிக்காமல் அர்த்தமில்லாத கதைகளை சொல்லி எம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை விளங்கி அந்த விடயத்தை உள்ளத்திலே எடுத்து போட்டுக் கொள்ளாமல் வரும் பொழுது இவன் உள்ளத்தை இவன் மாற்றுகின்றான். ஆனால் அதை எடுத்து போட்டுக்கொண்டான் என்று சொன்னால் அதற்கு பின்னால் அதை யாராலும் மாற்ற முடியாது, அதை யாராலும் மாற்ற முடியாது. இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ளாத வரையில் அல்லாஹ் மாற்ற மாட்டான். நாங்கள் எப்பொழுது எங்களை மாற்றிக்கொள்வதற்கு ஆரம்பிக்கின்றோமோ அல்லாஹு தாலா எங்களுடைய எல்லா நிலைமைகளையும் மாற்றிக்கொண்டே செல்லுகின்றான். ஆகவே அருமையானவர்களே, நாம் இன்று சற்று சிந்தித்து பார்ப்போம். ஹதீதுல் குதுசியிலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான், மன் ஆதாலி வலியன் பக்கத்து ஆதன் துஹு பில் ஹர்ப். அல்லாஹ்வுடைய இறை நேசர்களை யார் எதிர்த்து அவர்களை எதிர்க்கின்றார்களோ அல்லாஹு தாலா நாயன் அவர்களோடு யுத்த பிரகடனம் செய்கிறான் என்பதை சொல்லியிருக்கிறான். எப்படி என்று சொன்னால், தப்சீர் ரூஹுல் பயானிலே சொல்லப்படுகின்றது எப்படி என்று சொன்னால், ஒரு சிங்கம் இருக்குகின்றது. இந்த சிங்கத்தை பற்றி எங்களுக்கு நல்லாக தெரியும். இந்த சிங்கத்தை யார் அதை கோபப்படுத்துவதற்கு செயல்படுகின்றதோ, இல்லை என்றால் அதனுடைய குட்டிகளுக்கு ஏதாவது ஒன்று செய்வதற்கு ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால், அந்த சிங்கம் எப்படி வெறித்தனமாக செயல்பட்டு அந்த அநீதி செய்வதற்கு ஆரம்பித்தவனை எப்படியெல்லாம் அதை தாக்கி எந்த விதத்திலெல்லாம் வெறித்தனமாக நடக்குகின்றதோ, இதேபோல் அல்லாஹு தாலா நாயன் அவனை நெருங்கின இறைநேசர்கள், அவுலியாக்கள், ஆரிபீன்கள் இவர்களை நோவினை படுத்துவதற்கு யாரெல்லாம் முன் வைக்குகின்றார்களோ அவர்களோடு அல்லாஹு தாலா பழி வாங்கியே தான் ஆகின்றான், அவர்களை தண்டித்தே தான் ஆகின்றான் என்பதை ஆணித்தரமாக அல்லாஹு தாலா நாயன் சவால் விட்டு சொல்லியிருக்கின்றான் சகோதரர்களே. அதனால் தான் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை இன்று இப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு எம்முடைய சமூகம் ஆகிவிடக் கூடாது என்ற கவலையின் காரணத்தினால் ஒவ்வொரு கிராமங்களிலே ஒவ்வொரு ஊர்களிலே சென்று அங்கிருக்கக்கூடிய அவுலியாக்களை மதித்து நாம் இந்த விழா கூடம் இன்று செய்து கொண்டிருக்கின்றோமே, இதை கொண்டு இந்த ஊரு பாதுகாக்கப்படுகின்றது. விளங்காமல் அறியாமல் செயல்படக்கூடியவர்கள் இன்று அவைகள் இருந்து பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், சூபிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டிலே எப்பொழுதும் நல்லதை செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களை தவிர சூபிகளாக இருக்கக்கூடிய நாங்கள் எப்பொழுதும் சண்டைக்கும் சச்சரவுகளுக்கும் ஏனைய தீவிரவாத செயல்பாடுகளுக்கும் செயல்படக்கூடியவர்கள் அல்ல என்பதை இந்த நாடு எந்த அரசாங்கம் வந்தாலும் விளங்கி வைத்திருக்கின்றார்கள். அப்படித்தான் எங்களுடைய மூதாதையர்கள் நடாத்தி காட்டிருக்கின்றார்கள். சகோதரர்களே, நாம் இன்று பார்ப்போம். எப்படி என்றால், சில பேர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், அவுலியாக்களை பகைத்து கொண்டு நான் பல விடயம் செய்திருக்கிறேன், அவர்களுக்காக வேண்டி பேசியிருக்கிறேன், அவர்களுடைய தர்காக்களை மூடி வைத்திருக்கிறேன், அவர்களுடைய தர்காக்களிலே போடக்கூடிய லைட்டுகளை உடைத்து வீசியிருக்கிறேன், இப்படி பல விடயங்களை செய்திருக்கின்றேன் அல்லவா, அல்லாஹ் எனக்கு எந்த தண்டனையும் தரவில்லையே, அவன் யுத்தம் செய்வதாக சொல்லியிருக்கின்றான் என்றால் இவர்கள் விளங்கி வைத்திருக்கின்றார்கள். எப்படி என்றால் சகோதரர்களே, அல்லாஹ் யுத்தம் செய்வான் என்று சொல்லியிருக்கிறான் அல்லவா, அல்லாஹ் நேருக்கு நேர் வந்து இவனுக்கு முன்னால ஏதாவது ஒன்று அடிக்க வேண்டும், அப்படியானால் தான் அல்லாஹ் என்னோடு யுத்தம் செய்கிறான் என்று மடத்தனமாக விளங்கி கொண்டிருக்கிறான். ஆனால் அல்லாஹ் எப்படி யுத்தம் செய்கிறான் என்பதை இவன் புரியாமல் அவனுள்ளுக்கே அவன் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அது எப்படி சற்று சிந்தித்து பார்ப்போம். இதே மண்ணில் இப்பொழுது பல வருடங்களுக்கு முன்னால் ஆரிகாம் இஸ்மாயில் வலியுல்லா நாயகத்தின் தர்பாரிலே நெருப்பை மூட்டினார்கள் அல்லவா? வேறெங்கேயும் உதாரணம் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே நாம் உதாரணத்தை பார்ப்போம். இங்கே நெருப்பை மூட்டினார்கள் அல்லவா? மூட்டினதின் காரணத்தினால் அவர்கள் இல்லாமல் போய்விட்டதா? இந்த அந்த தர்பார் இல்லாமல் போய்விட்டதா? இல்லைன்னா அந்த அவுலியாவுடைய நாமம் இல்லாமல் போய்விட்டதா? இல்லை என்றால் அவருடைய பொடி ஏதாவது வந்து கரைந்து போய்விட்டதா? இல்லை என்றால் இப்படிப்பட்ட இந்த கந்தூர நிகழ்வுகள் நடக்காமல் போய்விட்டதா? அந்த நெருப்பு வைத்தவர்கள் இன்று எங்கே என்று சிந்தித்து பாருங்கள். நரக படுகொலியிலே இருந்து ஜெயில் சிறைச்சாலையிலே இன்று வந்து எப்படிப்பட்ட வேதனையிலே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், நரகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய அல்லாஹு தஆலா போர் செய்கிறான் அல்லவா? இப்படிப்பட்ட போர் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கும், பல கோலங்களிலே நடந்து கொண்டிருக்கும். அது பிள்ளைக்கு மூலமாக வரும். சில பேருக்கு நோய் வந்துட்டே இருக்கு, அவுலியாக்களை எதிர்க்கிறாங்க, நோய் வந்திருக்கு. ஆனா அந்த நோய்க்கு பரிகாரம் தேடி பல வைத்தியசாலைகளிலே ஏறுகின்றார்கள், இறங்குகின்றார்கள், நோய்க்கு நிவாரணம் கிடையாது. எப்படிப்பட்ட மருந்துகளை எல்லாம் கொடுக்குகின்றார்கள், எந்த ஷிஃபாவும் கிடையாது. எப்படிப்பட்ட மருத்துவர்களை எல்லாம் பேட்டி சந்திருக்கின்றார்கள், எதுவுமே கிடையாது. ஆனால் நான் செஞ்ச விடயம் என்ன, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட நிலைமை என்பதை உணர்கிறார்கள் இல்லை. அதை உணராமையும் அல்லாஹு தஆலா தண்டித்துக் கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய கோபம் எப்படிப்பட்டது என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே.
ஆகவே அவுலியாக்கள் என்பவர்கள் சர்வ சாதாரணமான விடயமல்ல சகோதரர்களே. ஒரு மனிதனை அல்லாஹு தாலா நேரு வழிபடுத்த நாடினான் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அவனுடைய உள்ளத்திலே அவுலியாக்களுடைய கண்மணி நாயகத்துடைய முஹப்பத்தை தான் போடுகிறான். அந்த முஹப்பத்து தான் அவனை நேர்வழிப்படுத்துகின்றது. ஆனால் ஒரு மனிதனை அல்லாஹு தாலா அழிக்க நாடினான் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அந்த அவுலியாக்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ன அவர்களுடைய குடும்பத்துடைய முஹப்பத்தை எடுத்து விடுகிறான். அதனால் அவனுக்கு ஒன்றுக்குமே இல்லாமல் அவுலியாக்களை எதிர்க்க ஆரம்பிக்குகிறான். அவன் எதிர்க்க எதிர்க்க தண்டனைகள் பல கோலங்களிலே வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் யுத்தம் செய்து கொண்டுதான் இருக்கிறான். அந்த யுத்தத்தை இவன் இன்னும் விளங்கிக் கொள்ளவில்லை. விளங்காத அளவுக்கு அடி விழுந்துட்டு இருக்குது. ஆனாலும் புரிந்து கொள்கிறார்கள் இல்லை. இதை நினைக்கும் பொழுதுதான் எமக்கு மிகவும் கவலையாக இருக்கின்றது சகோதரர்களே. யாருக்கும் இந்த அழிவு வந்துவிடக்கூடாது, யாருக்கும் இந்த நாசம் வந்துவிடக்கூடாது. அவுலியாக்கள் என்பவர்கள் சர்வ சாதாரணமானவர்கள் அல்ல. ஆகவே அல்லாஹ்வுடைய எமக்கு யுத்தம் செய்ய முடியுமா சகோதரர்களே? நாம் ஒரு கோலத்திலே மடத்தனமாக விளங்கி வைத்திருக்கிறோம். எப்படி என்று சொன்னால், அல்லாஹ்வை நான் நேசிக்குகிறேன் என்று ஒரு வார்த்தை வாயளவிலே சொல்லுகிறான். அல்லாஹு தஆலா உடைய அவுலியாக்களை ஒரு பக்கம் இருந்து எதிர்க்கிறான். ஆனால் இவர் நினைத்து கொண்டிருக்கின்றார் எப்படி என்று சொன்னால், எனக்கு அல்லாஹ்வுடைய நேசம் இன்னும் கூடுதலாக கிடைத்து கொண்டே இருக்கின்றது. இல்லை, வாழ்க்கை முழுக்க பிரச்சனை, குடும்பத்தில பிரச்சனை, மனைவிக்கும் கணவனுக்கும் தீராத பிரச்சனை, பெத்த பிள்ளைக்கு பிரச்சனை, கண்டுபிடிக்க முடியாத வியாதியை கொண்டு பிரச்சனை, தொழிலிலே பிரச்சனை, திடீர் திடீரென்று வரக்கூடிய ஆபத்துக்களிலே சிக்குகின்றார்கள். நல்ல தைரியமாக ஆரோக்கியமாக இருக்குகின்றார்கள், திடீரென்று படுக்கையிலே விழுகின்றார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில் பல நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளை அல்லாஹ் கொடுத்து யுத்தம் செய்து கொண்டே இருக்கிறான். ஆனால் இதை புரியாமல் இன்னும் இன்னும் அவுலியாக்களை எதிர்க்கின்றார்கள். அவுலியாக்களை எதிர்ப்பதன் மூலம் உங்களுக்கு என்ன லாபம் இருக்குகின்றது? அவுலியாக்கள் என்பவர்கள் யார் என்பதை இன்னும் புரியவில்லையா? ஏன், என்ன காரணம்? ஒவ்வொரு இன்று நேற்றல்ல, 300 வருட காலமாக கம்பீரமான முறையில் இந்த மண்ணிலே ஆரிபு நாயகம் என்ற அந்த மகான் இந்த ஊரிலே Aarihamam என்ற பெயரிலே இன்று ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இன்றும் கம்பீரமாக நாம் இந்த இடத்திலிருந்து அவருடைய விழாக்களை கொண்டாடுகின்றோம் அல்லவா? இது இறைவனுடைய யதார்த்தம், அவனுடைய வல்லமை வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை யாராலையும் தடுக்கவோ இதை யாராலையும் நிறுத்தவோ முடியவே முடியாது என்பதை Aarihamam Ismail வலியுல்லா நாயகம் அன்னவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ் எமக்கு வெளிப்படையாக அவனுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்தி காட்டிக்கொண்டே இருக்கின்றான் சகோதரர்களே. ஆகவே இவைகளை நாம் உணர வேண்டும் சகோதரர்களே, இவைகளை நாம் விளங்க வேண்டும் சகோதரர்களே. தவறுகள் நடக்கும், அறியாமல் நடக்கும், தெரியாமல் நடக்கும். நாம் அடுத்தவர்கள் யார் யாரோ இன்று நேற்று குர்ஆனையும் ஹதீதையும் நாம் படித்துவிட்டு வந்திருக்கின்றோம் என்று சொல்லக்கூடியவர்களுடைய கருத்துக்களை நாம் எடுத்து போட்டோமேயானால் நாம் இந்த படுகொலியிலே விழுந்துதான் ஆக வேண்டும் சகோதரர்களே. ஆகவே எம்மை பெற்றெடுத்து வளர்த்த தாய் தந்தையர்கள் எம்மை ஆளாக்கிவிட்டு நாம் பெரிய ஒரு நிலைமைக்கு வந்ததற்கு பின்னால் என் தாயும் இல்லை தந்தையும் இல்லை என்று சொன்னால் இவன் எப்படிப்பட்ட ஒரு நன்றி கட்டன், ஒரு முட்டாளாக இருப்பான் என்பதை சிந்தித்து பாருங்கள். அதேபோல் எமக்கு மத்தியிலே இஸ்லாத்தை தந்தவர்கள், ஆன்மீகத்தை தந்தவர்கள், எம்முடைய இந்த நாட்டிலே நாம் வாழுவதற்கு இவர்கள் காரண கருத்தா இருந்திருக்கின்றார்கள், எம்மை ஆளாக்கியிருக்கின்றார்கள். இந்த மண்ணை ஒரு அரசியல் அந்த காலத்திலே ஆட்சி செஞ்ச ஒரு ராஜா மன்னன் கொடுத்த இந்த இடத்திலே, அவர்களுடைய இடத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவைகளை எல்லாம் அனுபவித்து விட்டு இப்படி ஒத்தரும் ஒன்றும் கிடையாது, இறைநேசரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது என்று தாருக்குமாறு நாம் பேச ஆரம்பித்தால் நாம் யார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இன்று நேற்று முளைத்த காளான்கள் சொல்லுகின்ற ஹதீதுகளையும் இன்று நேற்று முளைத்து இவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களையும் நாம் உள்ளே போட்டுக்கொள்ளக்கூடாது சகோதரர்களே. ஆகவே நாம் எங்களுக்கென்று அல்லாஹு தஆலா ஒரு அக்கிலை தந்திருக்கிறான், புத்தியை தந்திருக்கிறான். கண் முன்னால் பாருங்கள் சகோதரர்களே, இக்கு முன்னால் நாம் இன்று கண் முன்னால் எமக்கு முன்னால் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதிசயங்கள், இந்த அதிசயங்களை பார்த்தாவது நாம் திருந்த வேண்டும், நாம் திருந்த வேண்டும் சகோதரர்களே. ஆகவே இவைகளை உணர்த்துவதற்காக வேண்டித்தான் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை எல்லா இடங்களிலேயும் சென்று வலிமார்களுடைய ஜியாரங்களை கட்டி எழுப்புவது, மக்களுக்கு மத்தியில சமாதானத்தை உண்டுபடுத்துவது, சமத்துவத்தை ஏற்படுத்துவது, எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து வாழக்கூடிய அறிவுரைகளை சொல்லுவது, இப்படியான விடயங்கள் தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோமே தவிர நாம் அதற்கு மாற்றமாக நாம் யாரையும் ஏனையவர்கள் செய்த இந்த நாட்டிலே செய்த கேவலமான விடயங்களிலே நாம் எம்முடைய யாரும் அதிலே ஈடுபடாதவர்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இவைகளை உணர்ந்து இதற்கு பின்னாலேயாவது நாம் திருந்தி எம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒண்ணுமே தெரியவில்லை என்றால் தெரியும் வரைக்கும் பொறுமையாக இருந்து இறைவனிடத்திலே நாம் துஆ கேட்டு வலிமார்களை நேசித்து அவர்களுடைய தர்பார்களுக்கு நாம் சென்று அவருடைய துஆ பரக்கத்தை பெற்று நாமும் நல்லவர்களாக வாழுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலாஹ إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.